தந்தை மகன் தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. ஜீவன் அன்பே அருட்செல்வமே, ஜீவன் பாடுவே, உன் வரவை நாடுவே. காலம் கடந்தாலும் கோலம் அழிந்தாலும் உன் வாக்கு மாறா இறைவா, புதுமை பிறந்தது, பாவம் அழிந்தது.
புதுமை பிறந்தது, பாவம் அழிந்தது.
உன் வாக்கு மாறா இறைவா, ஜீவன் பாடு வரவை நாடுவே. தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். Let us pray. O God, who have taught us to chasten our bodies for healing of our souls, enable us, we pray, to abstain from all sins and strengthen our hearts to carry out your loving commands. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. Amen. பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் மெகில்த் என்ற புனிதை நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் கொடுங்கள் கொடுக்கப்படும்.
மேலும் திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் மரியா ஃப்ரம் கனடா.
தானியேல் நூலிலிருந்து வாசகம். என் தலைவரே, நீர் மாட்சிமை மிக அஞ்சுதற்குரிய இறைவன். உம்மீது அன்பு கொண்டு உம் கட்டளைகள் படி நடப்பவர்களுடன் நீர் செய்து கொண்ட உடன்படிக்கையை காத்து அவர்களுக்கு பேரன்பு காட்டுகின்றீர். நாங்கள் பாவம் செய்தோம், வழி தவறி நடந்தோம், பொல்லாதவர்களாய் வாழ்ந்து உம்மை எதிர்த்து நின்றோம். உம் கட்டளைகளையும் நீதி நெறிகளையும் கைவிட்டோம். இறைவாக்கினர்களாகிய உம் ஊழியர்கள் உமது பேரால் பேசியதற்கு நாங்கள் செவி கொடுக்கவில்லை. எம் தலைவரே, நீதி உமக்கு உரியது, எமக்கோ இன்று வரை கிடைத்துள்ளது அவமானமே. ஏனெனில் நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தோம். எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் தம் ஊழியர்களாகிய இறைவாக்கினர் மூலம் தம் திருச்சட்டங்களை அளித்து அவற்றின் வழியில் நடக்குமாறு பணிந்தார். நாங்களோ அவரது குரல் ஒலியை ஏற்கவில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வும் அளிக்கின்றன. வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் உள்ளன, வேறெங்கு யாம் செல்வோம்? ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். மற்றவர்களை கண்டனம் செய்யாதீர்கள், அப்போதுதான் நீங்களும் கண்டனத்துக்கு ஆளாக மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். The standard you use will be the standard used for you. நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் ஈதல் இசைபட வாழ்தல், இவைகளெல்லாம் தமிழ் கூறுகின்ற நல்வழிகள்.
இடரை களையும் எந்தாய் பிறர் இடர் நான் களைந்திட அருள்வாய். அடைந்தவருக்கருளும் அப்பா அவர் அச்சம் யான் தீர்த்திட அருள்வாய். மிக சிறந்த கருத்துக்கள். பிறருடைய அச்சத்தை போர்க்க வேண்டும். அச்சம் என்பது பல வகைகளிலே, உடல் நல குறைவு, எதிர்பார்ப்பு, எதிர்காலம், பிள்ளைகளின் நலன், பிள்ளைகளின் மனவாழ்வு, இப்படி ஏதாவது ஒன்று நம்முடைய எண்ணத்தை ஆக்கிரமித்து கொண்டு ஒரு இனம் தெரியாத கவலையை கொடுத்து கொண்டிருக்கும். அதுவும் ஒரு அச்சம். இந்த அச்சத்தின் நடுவிலே, அச்சத்தின் பிடியிலே நாம் யாரை போய் தஞ்சம் புகுவோம்? நம்மை விட பெரியவர்கள், அப்பா அம்மா, அல்லது யாரு நமக்கு வழிகாட்டுவார்களோ அவர்களை. இருக்கவே இருக்கிறாரு கடைசியில கடவுள். அது இந்த வில்லியனூருக்கு போற வழியில அழகா போட்டுக்கிறாங்க அந்த ஒரு இந்து கோயில்ல, நற்றுணையாவது நமச்சிவாயமே. அருமையான வார்த்தைகள். இந்துக்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும். பாருங்க, நல்ல வார்த்தைகளை போடுறாங்க. ஆகவே நற்றுணை என்பது எது? கடவுளுடைய நாமம். அப்படி நமக்கு அச்சத்தை போக்குவது கடவுள், கடவுளுடைய பெயர், கடவுளுடைய துணை. அப்பா அவர் அச்சம் யான் தீர்த்திட அருள்வாய். உம்மிடமிருந்து நான் வரம் பெற்று நான் பிறருக்கு இந்த அச்சத்தை போக்க வேண்டும். It is better to reach out a helping hand than to point a critical finger. அபயக்கரம் நீட்டுதல் சுட்டும் விரலை விட சிறந்தது. உதவி செய்தல் வேண்டும். Must come out. நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், உதவி செய்ய இறங்கி வர மாட்டாங்க, ஆனா வெளியில நின்றுட்டு கமெண்ட் அடிப்பாங்க. ஆகவே இந்த ஜல்லிக்கட்டு வந்தது பார்த்தீங்களா, அந்த மெரினா பீச் ரோட்ல எல்லாம் நிறைய நின்று பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவன் இங்கிருந்து பேசுறா, வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, உள்ள வந்து உட்காரு, உள்ள வந்து உட்காரு. கரெக்டு, வேடிக்கை பார்த்துட்டு நீ பாட்டு உச்சி கூட்டிட்டு போவாத, எங்களோட வந்து சண்டை போடு வா. வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, உள்ள வந்து உட்காரு. நெய்வேலியில 5ஆம் பிளாக்ல ஒரு ஏஜி சர்ச் ஒன்று இருக்குது. சின்ன சர்ச் தான், எழுதி வச்சிருக்காங்க, நண்பா வெளியில் நின்று கொண்டு இருக்காதே, உள்ளே வா, கம் இன்சைட், வந்து பார். அச்சம் தீர்க்க வேண்டுமா? கடவுளிடம் கிட்டே வா, நெருங்கி வா. அபயக்கரம் நீட்டுதல் வேண்டும்.
அரியாங்குப்பத்தில் இந்த இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த கோவிலுடைய இந்த த்ரெஷோல்டு ஸ்டோன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எது தெரியுமா? அந்த கோவிலுடைய முகப்பை தாங்கி நிற்கக்கூடிய கல். அந்த கல்லில் தான் இறுதியாண்டவர் கோயிலில் எங்கே என்னுடைய இதயமும் கண்களும் உள்ளன என்பதை லத்தீன்ல எழுதி வச்சிருந்தாங்க. நான் அழகா பெயிண்ட் எழுதி வச்சிருக்கிறேன். இங்கே என் இதயமும் கண்களும் இருக்கின்றன. அப்படி அந்த த்ரெஷோல்டு ஸ்டோனு கீழே கிடக்குது, மண்ணில் போட்டுட்டாங்க. போட்டு மண்ணோட மண்ணை போயிடுச்சு. ஐயோ, இந்த கோயிலுடைய த்ரெஷோல்டு ஸ்டோன் ஆச்சே, பழைய கோயில் ஆச்சே, இது ஒரு ஞாபக சின்னமா வைக்கலாமே, ஒரு ஸ்தூபியா வைக்கலாமே. இப்ப கூட இருக்குது இந்த கருங்கல் நிற்கும். இந்த threshold stone of the old church, பழைய கோயிலுடைய அந்த த்ரெஷோல்டு ஸ்டோன். அப்போ அதை நாங்கள் கடப்பாறையை வச்சு பையங்கள்லாம் வேலை செய்கிறவங்களெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தன் குடிமகன் வெளியில காம்பவுண்ட் வெளியில நின்னுட்டு இப்படி தள்ளு, அப்படி தள்ளு, இப்படி தள்ளு, அப்படி தள்ளுன்னு இருந்தான். நான் பார்த்தேன், ஐயா ரொம்ப மரியாதை, ஐயா சகோதரா தயவு செய்து வந்து எங்களோட நின்று இந்த கயிறை பிடிச்சி கொஞ்சம் இழுத்தீனா நல்லது. அவ்வளவுதான், போயிட்டான். இப்படி தாங்க நிறைய பேர் இப்படி தள்ளு அப்படி தள்ளு, கீழே இறங்கி வாயா. இப்ப இதான் அபயக்கரம் நீட்டுதல் சுட்டும் விரலை விட சிறந்தது. சும்மா வெளியில நின்று கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காத, காம் கூட வந்து செயல்படு. With every creature according to the nobility of its nature, the more it indwells in itself, the more it gives itself out. Mr. Eckhart. இவைகளெல்லாம் ஆழமான வார்த்தைகள். நீங்கள் ஜெபிப்பதற்கு இவைகள் நிச்சயமாக உதவும். Every creature according to its nobility of its nature, அதனுடைய தன்மைக்கு ஏற்றவாறு. The more it indwells in itself, the more it gives itself out. அனைத்து படைப்புகளும் தத்தம் மகிமைக்கேற்ப அதனுள்ளே இருக்கும் மாண்பை வெளிக்காட்டுகிறது. என்ன மாண்பை வெளிக்காட்டுகிறது? நாய் நன்றி எப்படி காட்டும்? வாலாட்டுறதுனால, பாசமா குலைக்கிறதுனால. அதனுடைய குலைப்பை பார்த்தே நாம் கண்டுகொள்ளலாம். ஒரு சின்ன கோழி குஞ்சு சேவை கோழி கொத்துது, பொறா கொத்துது, காக்கா கொத்துது. இதுக்கு என்ன கண்டுபிடிச்சிருச்சு? ஃபாதர் கிட்ட போனோம்னா தஞ்சம், அடிச்சு பிடிச்சி ஒடியாந்துரும், என் காலடிக்கு வந்துடும். சரி சரி வா வா, பக்கத்துல இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. அது என்ன உங்களுக்கு ரொம்ப செல்லம் அந்த கோழி குஞ்சு கூட பாவமா. அதுக்கு எவ்வளவு தூரம் செல்லனா நான் இல்லாத சமயத்தில் என் சேர் மேலேயே வந்து உட்காந்துக்கும். அதுக்கு தெரியுது எங்கே போனால் எனக்கு பாதுகாப்பு. அப்படி மாண்பை வெளிக்காட்டுகின்றன.
Charity has severe words for those who flatter, serene words for those who fight you, warm words for those who are weary, strong words for those suffering, clear words for those blind, crushing words for those proud, bucket full of water and a stick for those who sleep. அன்பானது முகத்துதி செய்வோருக்கு கண்டிப்பான வார்த்தையும், சண்டையிடுவோருக்கு சாந்தமான வார்த்தையும், களைத்து போனவருக்கு அனுதாபமான வார்த்தையும், துன்பப்படுவோருக்கு பலம் தரும் வார்த்தையும், ஆணவமுள்ளோருக்கு அழுத்தமான வார்த்தையும், பார்வையற்றோருக்கு வெளிப்படையான வார்த்தையும், தூங்குபவருக்கு கோலும் வாழை தண்ணியும். ஜெபம். அன்பு இயேசுவே, உமது அன்பு விடுதலையும் மன்னிப்பையும் அளிக்கிறது. உம் தூயாவியால் எங்களை நிரப்பி எதுவும் எங்கள் குணநலனை, சமாதானத்தை, மகிழ்ச்சியை இழக்காமலும் பிறருக்கு கசப்பை கொடுக்காமல் இருக்கவும் அருள் புரியும். Lord Jesus, your love brings freedom and pardon. Fill me with your Holy Spirit. Set my heart free that nothing may make me lose my temper, ruffle my peace, take away my joy, nor make me bitter towards anyone. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இது இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. May this communion, O Lord, cleanse us of wrongdoing and make us heirs to the joy of heaven. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியம். எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாகக்கடவது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.